அனைத்து தேவேந்திரகுல வேளாளர் சமுதாய உறவுகளுக்கு வணக்கம். பாலமேடு ஜல்லிக்கட்டு என்பது ஒட்டுமொத்த தேவேந்திரகுல வேளாளர்களின் அடையாளமாக இருந்த ஒரு ஜல்லிக்கட்டு போட்டி. பாலமேடு என்றாலே அது தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் என்று ஞாபகம் அனைவருக்கும் வரும். முதல் காளை தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயம் உறவின் முறைக்கு பாத்திக்கப்பட்ட காளை. மஞ்சமலை கோவிலும் தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்திற்கு பாத்திக்கப்பட்ட கோவில்தான். ஒட்டுமொத்த பாலமேடும் சுற்றிலும் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம்தான் இருக்கிறது. ஜல்லிக்கட்டு என்றாலே அது தேவேந்திரகுல வேளாளர் சமுதாயத்தின் அடையாளமான ஒரு விளையாட்டு, ஒரு பாரம்பரியம், ஒரு கலாச்சாரம், ஒரு ஒரு வாழ்வியல், ஒரு பண்பாடு என்றெல்லாம் கூறலாம். உழவருக்கு பள்ளர் என்றும் போருக்கு மல்லர் என்றும் இந்த சமூகத்தின் இரு கண்கள் என்று வரலாறு சொல்கிறது, இன்றளவும் வாழ்வியலும் சொல்கிறது. இரண்டு விதமான வாழ்க்கையை வாழ்ந்தவர்கள் இந்த தேவேந்திரகுல வேளாளர் சமூகம். உழவு தொழிலை செய்து நாட்டில் உள்ள அனைவருக்கும் பசியினை போக்கியவர்கள் இந்த பள்ளர் சமூகத்தை சேர்ந்தவர்கள். அதே நேரத்தில் வேந்தனாக ஆட்சி நடத்தி, குடும்பனாக ஊரை காத்து, காலாடியாக நாட்டை காத்து, மல்லராக பேரரசை உருவாக்கிய இந்த தேவேந்திர குல வேளாளர்களின் பெருமை என்பது வரலாறை கடந்து இன்றும் நிலைநாட்டி கொண்டிருக்கிறது. இப்படிப்பட்ட ஒரு பாரம்பரியமிக்க நம்மளுடைய வரலாற்றில் மிகச் சிறப்பான ஒரு கலாச்சாரம் என்பது ஜல்லிக்கட்டு கலாச்சாரம். அந்த கலாச்சாரத்தை இன்றளவும் நாம் பேணி காத்து கொண்டு வருகிறோம். அதற்கு பல தடைகள் வந்தாலும் இன்றளவும் அதற்காக போராடி வருகிறோம். அப்படிப்பட்ட மாபெரும் ஒரு கலாச்சாரமாக இருக்கக்கூடிய ஜல்லிக்கட்டில் தேவேந்திரகுல வேளாளர் சமூகம் என்று கூறிவிட்டால் அது ஜாதியின் அடையாளம், அது வந்து ஜாதி பெயர் அப்படின்னு சொல்லக்கூடிய இந்த திமுக அரசாங்கம் அந்த ஜல்லிக்கட்டு போட்டியில் அரசியல் உள்ள வரலாம். திமுகவுடைய முதல்வர் ஸ்டாலின் போட்டோ இருக்கலாம், அவருடைய மகன் போட்டோ இருக்கலாம். ஆனால் அது தப்பு கிடையாது. அரசியல் வந்து ஜல்லிக்கட்டுக்குள்ளே வரலாம், அது தப்பு கிடையாது. பாலத்திற்கு ஜாதி பேர் சூட்டலாம், ஜிடி நாயுடு பேர்லாம் அப்படின்னா ஜாதி பேர் சொல்லலாம் சூட்டலாம். அவன் கட்சியில் இருக்கவங்க எல்லா பேர் பின்னாடி ஜாதி இருந்துக்கலாம். ஆனால் அந்த மக்கள் அவர்களுடைய அடையாளத்தை வெளிப்படுத்தி விட்டால் அது ஜாதி. தேவேந்திர குல வேளாளர் சமுதாயத்திற்கு பாதிக்கப்பட்ட காளை என்று சொல்லிவிட்டால் அதில் ஜாதி இருக்கிறது. ஆனால் இவங்க வந்து அரசியல் வந்து எல்லா இடத்துலையும் பூத்தலாம், அரசியல் வந்து எல்லா இடத்துலையும் இருக்கலாம். ஆனால் அந்த மக்களோட வாழ்வியலோ ஒரு கலாச்சாரமும் ஒரு பண்பாடும் உள்ளே வந்துடக்கூடாது. தொடர்ந்து தேவேந்திர குல வேளாளர் மக்கள் வந்து சிந்திக்க வேண்டும். தொடர்ந்து நம்ம எங்கே புறக்கணிக்கப்படுகிறோம்? இந்த அமைச்சர் மூர்த்தி என்று பதவி ஏற்றாரோ அன்றுதான் பாலமேட்டில் தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் வரலாறு என்பது அழிக்கப்பட்டது. இது வந்து எல்லாரும் ஞாபகம் வச்சுக்கணும். எல்லா தேவேந்திர குல வேளாளர் சமூகத்தின் உறவுகளும் நம்மளுடைய வரலாறு அழிக்கப்பட்டது எப்படின்னா, இந்த மூர்த்தியை எப்போ நம்ம அமைச்சராக்கணுமோ அப்போதான். நம்ம ஓட்டு போட்டு அமைச்சராக்கையும் நம்ம ஓட்டுல ஜெயிக்கிறாங்க, கடைசி நம்மளுக்கே ஆப்பு அடிக்காங்க.
நம்மளை வந்து தாழ்வாக பார்க்குறானுங்க, நம்ம மீது வன்ப வன்மத்தை திணிக்கிறானுங்க, நம்மளுடைய வரலாறு எங்கெல்லாம் இருக்கோ அதை தேடி தேடி அழிக்கிறாங்க. அதனால தேவேந்திர குல வேளாளர் சமூகம் வந்து இதை நன்கு புரிஞ்சுக்கணும். அமைச்சர் மூர்த்தி, இந்த திமுக அரசு, இதற்கு மாற்றாக நம்ம என்ன பண்ணுவோம்? அதிமுக ஓட்டு போடுவோம். அதிமுகவில் யார் இருப்பான்? இந்த மூர்த்தி எந்த ஜாதியை சேர்ந்தவனோ அதே ஜாதியை ஜாதியை சேர்ந்தவன் தான் அதிமுகலையும் இருக்கிறாங்க. எல்லா மாவட்ட செயலாளர் பதவியிலையும் அவங்க தான் இருக்கிறானுங்க. அந்த மறவர் கம்யூனிட்டி தான். இந்த மூர்த்தியும் மறவர் கம்யூனிட்டி. அதிமுகவில் எவன் நின்னாலும் அதே மறவர் கம்யூனிட்டி தான் இருப்பான். இப்போ வந்து நம்மளுக்கு பிரச்சனை என்னன்னு பார்த்துக்கணும், நன்கு புரிஞ்சுக்கணும். மூர்த்தி பிரச்சனை கிடையாது, அந்த ஆள் இருக்கக்கூடிய கம்யூனிட்டி தான் பிரச்சனை, அந்த ஜாதி தான் நம்மளுக்கு பிரச்சனையேன்னு. இமானுவேல் சேகரனார் மணிமண்டபம் அமைக்கிறோம், அந்த இடத்துல மணிமண்டபத்துக்கு பேர் பேர் அரங்கன்னு போடுறானுங்க. இமானுவேல் சேகரனார் பிறந்தநாள் விழா நம்ம அனுசரிக்கிறோம், அதில் வந்து இமானுவேல் சேகரனார் போட்டாவே போட முடிக்கானுங்க. கேட்டால் இமானுவேல் சேகரனாருக்கு பிறந்தநாள் விழாவாம். அப்போ அங்கே யார் இருக்கா? காதர் பாஷா முத்துராமலிங்கம். அது யாரு? யோசிக்கணும் நம்ம சமூகம். அவனும் அந்த ஆளும் மறவர் சமூகத்தை சேர்ந்தவர் தான். இப்படி ஒட்டுமொத்தமாக இந்த சமூகத்திற்கு நம்ம வாக்களித்து ஏமாந்து போய்கிட்டே இருக்கும். ஜல்லிக்கட்டு போட்டியில் தேவேந்திர குலவேளாளர் சமூகத்தின் அடையாளத்தை அளித்தது யார் என்றால் இந்த மூர்த்தி, அமைச்சர் மூர்த்தி தான். மதுரை விமான நிலையம் நம்மளுடைய உறவுகள் இன்று வரையிலும் போராடி கொண்டிருக்கிறார்கள். சின்ன உடைப்பு கிராமம் வந்து இன்றளவும் அந்த சுற்றுவட்டாரத்தில் உள்ள அனைத்து தேவேந்திர குலவேளாளர் மக்களும் இன்றளவும் போராடி கொண்டிருக்கிறார்கள். அதற்கு துளியும் செவி சாய்க்காத ஒரு ஆள் என்றால் இந்த மூர்த்தி. அந்த மக்களை பற்றி துளியும் கவலைப்படாமல் அந்த மக்களை அங்கிருந்து அடித்து விரட்டுறதுல குறியா இருக்கிறது இந்த அமைச்சர் மூர்த்தி தான். அப்போ இவங்க ஜாதி பார்க்காங்க, இவங்க ஜாதி வேலை செய்கிறாங்க. ஆனால் நம்ம வந்து பொது உடைமை பேசிக்கிருப்போம், ஜாதினா பார்க்க மாட்டோம் அப்படின்னா. ஆனால் அவன் நம்மளுக்கு என்ன பண்ணுறான்? ஜாதியை தானே வச்சு வச்சு செய்கிறானுங்க. நம்மளை நம்மளோட அடையாளத்தை எல்லா இடத்துலையும் அழிக்காங்க. நம்மளுக்கு தெரியுதா? ஆண்டாள் கோயிலில் நம்மளுடைய அடையாளத்தை அழிச்சாங்க. பாலமேடு துவங்கி எல்லா இடத்துலையும் நம்மளுடைய சமூக வரலாற்றை இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியினர் அழித்து கொண்டே இருக்கிறார்கள் என்பதை நாம் தெளிவாக புரிந்து கொள்ள வேண்டும். வரப்போகிற சட்டமன்ற தேர்தலில் இந்த ஒரு கூட்டத்திற்கு கள்ளர் மறவர் என்ற ஒரு இரண்டு ஜாதிகளுக்கு வாக்களிக்கவே கூடாது. அது எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ், யாராக இருந்தாலும் இந்த இரண்டு ஜாதிக்கு மட்டும் வாக்களிக்க கூடாது என்பதில் தேவேந்திர குல வேளாளர் சமூகம் மிக மிக தெளிவாக இருக்க வேண்டும். இமானுவேல் சேகரனார் சிலையை நம்ம ஒரு இடத்துல வைக்க முடியுதா? நம்மளால வைக்கிறதுக்கு ஏகப்பட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறானுங்க, ஏகப்பட்ட முட்டுக்கட்டை. நம்ம சொந்த பட்டா இடத்துல வைக்கிறது கூட நம்ம அவ்வளோ அவஸ்திப்பட வேண்டியதாக இருக்குது. சுந்தரலிங்கம் சிலை வைக்க வேண்டும் என்று மதுரை கோர்ட் உத்தரவிட்டு இருக்குது, நீதிமன்றத்திற்கு முன்பாக வைக்கலாம் என்று. ஆனால் இன்று வரையிலும் அதை நிறைவேற்ற யாரும் முன் வரவில்லை இந்த அரசாங்கம். ஏன்? அமைச்சர் மூர்த்தி அந்த ஜாதியை சேர்ந்தவர்கள் மதுரை முழுவதிலும் மிகப்பெரிய அளவில் பொறுப்பில் இருக்கிறார்கள். அந்த எந்த கட்சியாக இருந்தாலும் சரி, அந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதி வந்து ஆக்கிரமிப்பு செஞ்சுக்கிறது. மாவட்ட செயலாளர் பொறுப்பு, அமைச்சர் பொறுப்பு, எம்பி, எம்எல்ஏ இருக்கிற எல்லா பொறுப்பும் அவங்க கிட்ட நம்ம கொடுத்துட்டு வெறும் ஓட்டு வங்கியாகவே இன்ன வரையும் வாழ்ந்துக்கு இருக்கோம்.
அதே அவனுங்க எவ்வளோ அரசியல் பண்ணுறாங்க பாருங்க. ஜாதி அரசியல் நம்ம புரிஞ்சுக்கணும். இதே அவனியாபுரம் ஜா அவனியாபுரத்தில் வந்து முத்துராமலிங்க சிலையை வைக்கிறாங்க, வச்சு திறக்கிறாங்க இன்னைக்கு. ஆனால் நம்மளால் முடியுமா ஒரு சிலை நம்மளால் நம்ம சொந்த இடத்துல வைக்கணும்னா ஏகப்பட்ட இது பண்ணுறானுங்க. ஆனால் அவங்க மட்டும் எப்படி வைக்கிறாங்க? ஏன்னா ஜாதி, அவங்களுக்கு எந்த ஒரு ரூல்ஸும் எந்த ஒரு கட்டுப்பாடும் கிடையாது. அவங்க எங்கே வேணால் வச்சுட்டு என்ன வேணால் செஞ்சுக்கலாம். ஏன்னா நம்ம அந்த அளவுக்கு பதவி கொடுத்துருவோம். ஓட்டு போட்டு ஓட்டு போட்டு ஏமாந்துருக்கோம். நம்ம வர இன்று வரையும் கடைசி வரையும் ஏமாந்துக்கிட்டே தான் இருக்கும். திமுக, அதிமுக, பிஜேபி, காங்கிரஸ் இப்படி எத்தனை நாளைக்கு தான் ஏமாந்து ஏமா தொலைய போகிறோன்னு தெரியல. அதனால் தேவேந்திர குல வேளாளர் சமூக மக்கள் பாலமேடு ஜல்லிக்கட்டு போட்டி இருக்கு, உண்மையிலே நீங்கள் ஆதரவு கொடுக்க வேண்டும் என்றால் உங்களுக்குள்ளேயும் தேவேந்திர குல வேளாளர் என்ற ஒரு உணர்வு இருக்கிறது என்றால் நம் வரலாறை அழித்த இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியிற்கு நாம் வாக்களிக்க கூடாது. மறவர், கள்ளர் இந்த இரண்டு ஜாதிக்கு வருகிற சட்டமன்ற தேர்தலில் நம்மளுடைய ஓட்டு கிடையாது. அது எந்த தொகுதியில் நின்னாலும் சரி, அவர்கள் அந்த ஜாதியினர் எந்த தொகுதியில் நின்னாலும் நாம் வாக்களிக்க கூடாது. அவர்கள் எந்த கட்சியில் நின்னாலும் வாக்களிக்க கூடாது. பாஜக மாநில தலைவர் நயினார் நாகேந்திரன் அவரையும் நாம் தோற்கடிக்க வேண்டும். அதுவும் அவரும் மறவர் சமூகம்தான். அவர் வெற்றி பெற்ற அந்த தொகுதியில் தான் இன்றளவும் தே தேவேந்திர குல வேளாளர் சமூக இளைஞர்கள் அதிக அளவில் படுகொலை செய்யப்பட்டது அந்த தொகுதியில் தான். அதையும் தேவேந்திர குல வேளாளர்கள் புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கூட்டம், இந்த மறவர் கள்ளர் கூட்டம் எங்கெல்லாம் வேட்பாளர்களை நிறுத்துகிறார்களோ அங்கெல்லாம் அவர்களுக்கு தோல்வியை உண்டாக்க வேண்டும். இது இதுதான் உங்களுக்கும் உங்கள் சமூகத்திற்கும் உங்களுடைய அடுத்த தலைமுறைக்கும் நீங்கள் செய்யக்கூடிய ஒரு மிகப்பெரிய ஒரு செயல். செயல்தான் உண்மையிலேயே மிகப்பெரிய ஒரு வலிமை மிக்க சொல். செயல்படுத்துவோம். இந்த கூட்டத்திற்கு வாக்களிக்காமல் ஒரு புதிய மாற்றத்தை தமிழகத்தில் உண்டாக்குவோம். வாழ்க தேவேந்திர குல வேளாளர் சமூகம். மீண்டும் இந்த மண்ணில் பாண்டியத்தை உருவாக்குவோம். பாண்டியம் மீளும்.